அந்தேரி குர்லா ரோடு மரோல் நாக்கா மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் சிமிட்பாடா பகுதியில் அமைந்துள்ள சர்வ ஜன மகா கணபதி சேவா மண்டல் சார்பில் ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு கணபதி விழா கோலாகலமாக நடைபெற்றது. கணபதி சிலை செப்டம்பர் ஏழாம் தேதி பிரதிஷ்டை செய்யப்பட்டு தினசரி சிறப்பு பூஜைகள் மற்றும் தினசரி அன்னதானமும் நடைபெற்று வந்தது. செப்டம்பர் பதினாறாம் தேதி இரவு எட்டு மணிக்கு சத்யநாராயண மகாபூஜை மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை செயலாளர் மைக்கேல் ஜார்ஜ், கமிட்டி உறுப்பினர்கள் பொன்பாண்டி, மணிகண்டன், பம்பாய் தென்னிந்திய ஆதி திராவிட மகாஜன சங்க முன்னாள் தலைவர் கே வி அசோக்குமார், பம்பாய் நாடார் சங்க தலைவர் ஜே ராஜா இளங்கோ, பம்பாய் திருவள்ளுவர் மன்ற பொதுச் செயலாளர் ஜேம்ஸ் தேவதாசன், பொருளாளர் ஜே ஜான் கென்னடி, மொரார்ஜி நகர் தமிழர் சங்க தலைவர் பாண்டி நாடார், செம்பூர் தமிழர் பாசறை தலைவர் ஆ பி சுரேஷ் குருபுத்திரன், அகில இந்திய நாடார் பேரவை மகாராஷ்டிரா மாநில தலைவர் செந்தூர் நாகராஜன், பேரமைப்பின் சுய தொழில் அணித்தலைவர் டெல்வின் ராஜன் மற்றும் நிர்வாகிகள் ராஜலிங்கம், திருநாவுக்கரசு, தமிழ்நாடு நாடார் சங்க மகாராஷ்டிரா மாநில தலைவர் தெய்வகுமார், பைல்வான் சேட் புதல்வர் கண்ணன், சுபாஷ் பண்ணையார் அறக்கட்டளை தலைவர் நிதின் பாலா, ராபர்ட், திலீப் நர்கர், நித்திய சுமங்கலி இதழ் ஆசிரியர் தங்க சேர்மன், பாண்டு மாயாண்டி ஆகியோர் மண்டல் நிர்வாகிகளால் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். செப்டம்பர் பதினேழாம் தேதி இரவு ஏழு மணிக்கு கணபதி சிலை அலங்கரிக்கப்பட்டு சிலை கரைப்பு ஊர்வலம் நடைபெற்றது. பட்டாசுகள், வான வேடிக்கையுடன் நையாண்டி மேளத்துடன் ஊர்வலம் புறப்பட்டது. ஊர்வலத்தில் திருநெல்வேலி டவுன் சுடலைக்கண்ணு லதா கரகாட்ட குழுவின் கும்ப நடனம் மற்றும் கரகாட்டம் இடம்பெற்று இருந்தது. வாகனத்தில் மின் விளக்கு மற்றும் மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த கணபதி சிலை தீபாராதனையை தொடர்ந்து தேங்காய் உடைத்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. ஊர்வலத்தில் மண்டல் நிர்வாகிகள், பக்தர்கள், பொதுமக்கள் அணிவகுத்து சென்றனர். கணபதி சிலை கரைப்பு ஊர்வலம் அந்தேரி குர்லா ரோடு, சாக்கி நாக்கா, சாக்கி விகார் ரோடு வழியாக சென்று பவா ஏரியில் கரைக்கப்பட்டது.
சர்வஜன மகா கணபதி சேவா மண்டல் கணபதி விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் M S Kasilingam, M Ramachandran, S A Murugan, C Balasubramanian, S Yovan, ஆலோசகர்கள் K Devaraj, Srinivas R Karkera, T Arumugam, Mandal தலைவர் கே செந்தில்குமார், செயலாளர் எஸ் ஆறுமுகம், பொருளாளர் எம் செல்வகுமார், துணைத் தலைவர்கள் T Aiyathurai, S Madasamy, K Ganeshkumar, இணைச் செயலாளர்கள் P Selvasundaram, E Muthumariappan, V Sivaraman, Y Captain, இணைப் பொருளாளர்கள் N Ganesan, T Jayapal, K Kannan, P Ganesh, தணிக்கையாளர்கள் B Ayyapulam, S B Natesan மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், கமிட்டி உறுப்பினர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.